பெரியாழ்வார் பெற்ற பெண்கொடியாகிய ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையை பக்தர்கள் நாள்தோறும் விடியற்காலையில் திருப்பாவை 30 பாடல்களையும் பாடுதல் நல்லது. அவ்வாறு பாடுபவர்கள் திருமாலின் திருவருளைப் பெற்று இன்புறுவர் என்று அம்மையாரே கூறியுள்ளார். ஆண்டு முழுவதும் பாட முடியாதவர்கள் மார்கழி மாதத்திலேனும் நாள்தோறும் விடியற்காலையில் பாடுதல் வேண்டும். அதுவும் இயலாதவர்கள் அம்மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதமாவது பாடுதல் பயன் தரும். திருப்பாவை பாடல்களின் இனிமையும் எளிமையும் அழகும் ஆழமும் நுகர்ந்து இன்புறத்தக்கன.
இனிய காலை வணக்கம். மார்கழி மாதத்தின் 28ஆம் நாள். இன்றைய திருப்பாவை கேட்டு இன்புறுவீர். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னைப் பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங் கொழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னைச் சிறுபேர் அதைத்தனவும் சீறியருளாதே இறைவா. நீதாராய் பறையலோரெம்பாவாய்.